அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு உடைந்து போன நெஞ்சம். உடைந்து போன நெஞ்சம் கடந்து போக எண்ணினாலும், உடைந்து போன நெஞ்சம் கடந்து போக எண்ணினாலும் உறுத்தியபடிதான் இருக்கும், உள்ளுக்குள் புயலடிக்கும். உடைந்து போக காரணங்கள் ஓராயிரம் இருந்தாலும், உடைந்து போக காரணங்கள் ஓராயிரம் இருந்தாலும் எதையுமே ஏற்காமல் ஏதேதோ நினைத்திருக்கும். தான் செய்த தவற்றை தவிர்த்துதான் முடிவெடுக்கும். தான் செய்த தவற்றை தவிர்த்துதான் முடிவெடுக்கும். தப்பாக இருந்தாலும் தலைகுனியா குணமிருக்கும். உன் தவறு உறுத்தாது பிறர் தவறுதான் உறுத்தும். உன் தவறு உறுத்தாது பிறர் தவறுதான் உறுத்தும். உன்னை நீ உயர்த்ததற்கு ஊர் மீது பழி போடும். அவற்றை கடந்து போக ஆவல் நீ கொண்டாலும், அவற்றை கடந்து போக ஆவல் நீ கொண்டாலும் ஆகாது உன்னாலும் அது முடியா ஒரு நாளும். தீயால் சுட்டவடு ஆறித்தான் போனாலும், தீயால் சுட்டவடு ஆறித்தான் போனாலும் நாவால் சுட்டவடு நம்மை விட்டு போகாது. எங்கெங்கு சுற்றினாலும் தங்காது எங்கேயும், எங்கெங்கு சுற்றினாலும் தங்காது எங்கேயும், அங்கேயே சுழன்றபடி பொங்கித்தான் கூத்தாடும். அத்தனையும் மறப்பதற்கு ஆழ்தூக்கம் கை கொடுக்கும். அத்தனையும் மறப்பதற்கு ஆழ்தூக்கம் கை கொடுக்கும். ஆண்டவன் கொடுத்த வரம் அகிலத்தில் நம்மை காக்கும். ஆழ்ந்த உறக்கம் கொண்டாலே அனைத்தையும் சற்று மறந்துவிடும். ஆழ்ந்த உறக்கம் கொண்டாலே அனைத்தும் சற்று மறந்துவிடும். உள்ளிருக்கும் உள்மனதில் உள்ளதெல்லாம் வெளியேறும். ஆழ்நிலை உறக்கம் கொண்டு அனைத்தையும் மறந்துவிடு. ஆழ்நிலை உறக்கம் கொண்டு அனைத்தையும் மறந்துவிடு. உடைந்து போன நெஞ்சத்துடன் ஒட்டி நீயும் உறவாடு. உடைந்து போன நெஞ்சம் கடந்து போக எண்ணினாலும் உறுத்தியபடிதான் இருக்கும், உள்ளுக்குள் புயலடிக்கும். உடைந்து போக காரணங்கள் ஓராயிரம் இருந்தாலும் எதையுமே ஏற்காமல் ஏதேதோ நினைத்திருக்கும். தான் செய்த தவற்றை தவிர்த்துதான் முடிவெடுக்கும். தப்பாக இருந்தாலும் தலைகுனியா குணமிருக்கும். உன் தவறு உறுத்தாது பிறர் தவறுதான் உறுத்தும். உனை நீ உயர்த்துதற்கு ஊர் மீது பழி போடும். அவற்றை கடந்து போக ஆவல் நீ கொண்டாலும் ஆகாது உன்னாலும் அது முடியா ஒரு நாளும். தீயால் சுட்டவடு ஆறித்தான் போனாலும் நாவால் சுட்டவடு நம்மை விட்டு போகாது.
எங்கெங்கு சுற்றினாலும் தங்காது எங்கேயும், அங்கேயே சுழன்றபடி பொங்கித்தான் கூத்தாடும். அத்தனையும் மறப்பதற்கு ஆழ்தூக்கம் கை கொடுக்கும். ஆண்டவன் கொடுத்த வரம் அகிலத்தில் நம்மை காக்கும். ஆழ்ந்த உறக்கம் கொண்டாலே அனைத்தும் சற்று மறைந்துவிடும். உள்ளிருக்கும் உள்மனதில் உள்ளதெல்லாம் வெளியேறும். ஆழ்நிலை உறக்கம் கொண்டு அனைத்தையும் மறந்துவிடு. ஆழ்நிலை உறக்கம் கொண்டு அனைத்தையும் மறந்துவிடு. உடைந்து போன நெஞ்சத்துடன் ஒட்டி நீயும் உறவாடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.